அவ ஆஸ்தியே விற்று என்ன பண்ணாங்கன்னா மருத்துவமனைக்கு செலவழித்தா. ஆனாலும் எங்க போய் சுகம் கிடைக்கலங்க. மயம் இயேசுவிடத்துல அவருடைய வஸ்திரத்தை ஓரத்துல தாங்க தொட்டா. தொட்ட மாத்திரத்துல பன்னெண்டு வருஷம் இருந்த அந்த பெரும்பாடு அவளுக்கு நின்று போயிற்று. அவளுடைய ப- அவளுடைய உடல்நிலையை நீங்க யோசிச்சு பாருங்க, பலவீனங்களை யோசிச்சு பாருங்க, மெலிந்து போயிருப்பாங்க. ஆனா எல்லா சூழ்நிலையிலும் அவள் ஒரு நம்பிக்கை வச்சாங்க. இயேசுவை போய் தொட்டா என் வாழ்க்கை மாறும்னு நினைச்சாங்க. இயேசுவை தொட்டா அவளுடைய வாழ்க்கை என்ன பண்ணுச்சுன்னா மாறுச்சு. நாங்க கூட இன்னைக்கு சொல்ல வந்திருக்கிறோம், இயேசுவை நீங்க ஒரு விசை நீங்க கூப்பிடுங்க. இயேசுவேன்னு கூப்பிட்டீங்கன்னா அவர் அவர் வந்து உங்க வாழ்க்கையில உதவி செய்ய உங்களுக்கு ஆறுதலா இருக்க அவர் ரெடியா இருக்கிறாருங்க. நீங்க கூப்பிட்டா அவர் வருவாருங்க. நீங்க ஒரு நம்பிக்கை வைங்க. விசுவாசம் விசுவாசமுள்ள ஜெபம் தான் என்ன பண்ணுமா, பிணியாலையை ரட்சிக்கும்.
பிணியாலே இரட்சிக்கும்.
இயேசு உயிரோடு இருந்த நாட்களில் அநேக அற்புதங்களை செய்தார். குஷ்டரோகிகளை நடக்க வைத்தார், முடவர்களை நடக்க செய்தார், கண் திற